கடந்த நாட்களில் மீண்டும் ஒரு விடயம் பதிவாகியுள்ளது. இங்கு மறைமுகமாக கூறப்பட்ட ஒரு விடயம் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியுள்ளது. மிக உயரிய சபைகளில் ஒன்றான ஐக்கிய நாடுகள் சபையில் இவ்விடயம் இடம்பெற்றுள்ளது. அதில் குறிப்பாக வெளியிடப்பட்ட ஒரு கருத்தானது, அதை வெளியிட்டிருக்கக்கூடியவர் ஐக்கிய நாடுகள் சபையின் துணைச் செயலாளரும் மனிதாபிமான அவசர உதவிகள் தொடர்பிலான மிக முக்கிய பொறுப்பிலும் இருக்கும் பிரதி செயலாளராக இருக்கக்கூடிய டாம் பிளட்சர் அவர்கள்தான் இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க அரசின் அமைச்சர் விஜித ஹேரத் இனப்படுகொலை தொடர்பில் யாரும் அதிகளவில் உச்சரிப்பார்களாக இருந்தால் அவர்கள் தொடர்பில் இலங்கை சட்டத்திற்குட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாய நிர்பந்தத்தை எங்களுக்கு ஏற்படுத்த வேண்டாம் என்கிற அர்த்தம் பட ஒரு தொலைக்காட்சி செவ்வியில் குறிப்பிட்டிருந்தார். அது சாதாரண கருத்தாகவோ அல்லது விஜித ஹேரத்தினுடைய தனிப்பட்ட கருத்தாகவோ பார்க்க முடியாது. காரணம், அவர் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் என்பதுடன் மட்டுமல்லாமல் தேசிய மக்கள் சக்தியின் அதிசக்தி வாய்ந்த அரசியல் பிரமுகராகவும் அக்கட்சியினுடைய அரசியல் குழுவின் தீர்மானிக்கின்ற சக்தியாகவும் இருக்கக்கூடியவர்தான் விஜித ஹேரத் அவர்கள். கடந்த நாட்களில் இவ்வாறான அவருடைய கருத்தை தொடர்ந்து
Sri Lanka, twenty twelve. Previous reviews of the U N's conduct in cases of large-scale violations.
ஐக்கிய நாடுகள் சபையில் சில விடயங்கள் எதிரொலித்திருக்கின்றன. டாம் பிளட்சர் இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கிற இடமானது ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையாகும். காசா யுத்தத்தோடு தொடர்படுத்தி இலங்கை தொடர்பான ஒரு விடயத்தை அவர் மிக முக்கியமாக ஒரு கருத்தாக இங்கு பதிவு செய்திருக்கிறார். காசா யுத்தம் தொடர்பில் அவர் குறிப்பிடுகிற போது, காசாவில் அட்டூழியங்கள் தொடர்கின்றன, இலங்கையிலும் கடந்த காலங்களில் எதிரொலித்தது போன்ற ஒரு அபாயம் எமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்கிற கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். ஆவணப்படுத்தப்பட்ட மீறல்களுக்கு எதிரான செயலற்ற தன்மை எவ்வாறு இலங்கையில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் தண்டனையிலிருந்து விலகுவதற்கு அளித்த உறுதியானது என்பதற்கு ஒரு நிரந்தரமான நினைவூட்டலாக இலங்கையை பற்றிய குறிப்பும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவம், பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களின் இறப்பு, முதன்மையான கண்மூடித்தனமான தாக்குதல்கள், மருத்துவமனைகள் மீது வைக்கப்பட்ட இலக்கு, மனிதாபிமான உதவிகள் மறுப்பு மற்றும் சரணடைந்த போராளிகள், அத்துடன் பொதுமக்களுக்கு நடந்த அநீதி, காணாமல் ஆக்கப்பட்டோர், அது மட்டுமல்ல இன்று வரை உறவுகளால் தேடப்பட்டு வரும் நபர்கள் தொடர்பில் இலங்கை அரசு ஒரு முறையான அல்லது பொறுப்பான பதிலை வழங்க தவறி வருகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் பொதுமக்கள் மீது இஸ்ரேல் வேண்டுமென்றே தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. ஐநாவினுடைய மனிதாபிமான பணியாளர்கள் செல்ல முடியாமல் இருக்கிறது, உதவிகள் செல்ல முடியாமல் இருக்கிறது, அவலம் தொடர்கின்றது. இது இலங்கையில் இடம்பெற்ற சம்பவத்திற்கு சமமானது. இலங்கையிலிருந்து சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவன பணியாளர்கள் வெளியேற்றிய விதங்களை அவர் இங்கு மறைமுகமாக சுட்டிக்காட்டுகிறார். நேரடியாக இலங்கையில் இடம்பெற்ற சம்பவத்திற்கு இணையான நிகழ்வுதான் காசாவில் இடம்பெறுகின்றது என்கிற ஒரு முக்கியமான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்று சில தமிழ் தலைமைகள் மத்தியில் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என கூறுவதற்கான வலை நியதியை தமிழ் சமூகம் இல்லாதிருக்கிறது என்கிற வியாக்கியானம் கூறிக்கொண்டு வருகின்ற வேளையில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய டாம் பிளட்சர் அவர்களுடைய கருத்து மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கிறது. காரணம், இவ்வளவு காலமும் மௌனமாக இருந்த ஐக்கிய நாடுகள் சபை இந்த விடயத்தை கூறி நிற்கிறது. இது ஒரு கட்டியம் கூறுகின்ற விடயமாக இருக்கிறது. சில முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. ரெபனிச்சா, ருகண்டா போன்ற நாடுகளில் சர்வதேச நீதிமன்றங்கள் அந்த நாட்டில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்கிற ஒரு தீர்ப்பை சர்வதேச நீதிமன்றங்கள் வழங்கியிருந்தன.
இப்போது நடைமுறை நாட்களிலும் இன்னும் ஒரு விடயம் வெளியாகி இருந்தது. மியன்மாரிலே அங்கிருந்த மக்கள் மிகவும் துன்பமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டார்கள், இடப்பெயர்வுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதன்போது சர்வதேச நீதிமன்றமானது ஒரு இடைக்கால தடை உத்தரவை விதித்திருந்தது. மியான்மாரிலே இடம்பெறுகின்ற இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும், இவை தொடர்பில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டி வரும் என்று சர்வதேச நீதிமன்றம் ஒரு தடையினை விதித்திருந்தது. அந்த காலப்பகுதியில் அது ஓய்வுக்கு கொண்டு வரப்பட்டது. இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலை என கூற முடியாது என்று கூறுகின்ற சிலருக்கு டாம் பிளட்சருடைய கருத்து ஒரு முக்கியமான தகவலாக இருக்கிறது. தற்போதைய அரசில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இப்போது கூறுகிறார்கள், இலங்கையில் யுத்தம் இடம்பெறவில்லை, பயங்கரவாதிகளிடமிருந்து பொதுமக்களை மீட்பதற்கான அந்த போர் நடத்தப்பட்டதாக. குறிப்பாக முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வா கூறுகிறார். கடந்த காலங்களில் ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை விடயத்தை சரியாக கவனிக்கவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு ஈழத்தில் அனைவரும் முன்வைத்த ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. ஆனால் இப்போது ஐக்கிய நாடுகள் சபை காசாவில் இடம்பெறுகின்ற இன அழிப்பு என்பது இலங்கை ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்ற முள்ளிவாய்க்காலில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இடம்பெற்ற சம்பவத்திற்கு சமனானது என ஐக்கிய நாடுகள் சபையின் டாம் பிளட்சருடைய கருத்து கவனிக்கப்பட வேண்டியதென அரசியல் அவதானிகள் தெரிவிக்கின்றனர். இறுதி யுத்தம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை ஏதோ ஒரு நிலைப்பாட்டை எடுக்கப் போகிறதா எனும் கேள்விகளும் இங்கு எழுகின்றன. அவர் உரையாற்றிய போது ஊடகங்களுக்கு முன்னிலையிலோ அல்லது சாதாரணமான அவருடைய சமூக வலைத்தளங்களிலோ இதை குறிப்பிடவில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் அவர் இந்த உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாது அவருடைய பின்னணியை பார்க்கையில் அவர் கடந்த காலங்களில் பிரித்தானியாவின் மூன்று பிரதமர்களுக்கு ஆலோசகராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய பணியானது சர்வதேச ரீதியாக ஒரு வலிமை மிக்கவராக இருக்கின்றார். இப்படியான பின்னணியில் மக்கள் சிந்திக்கலாம், ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து அமெரிக்கா வெளியேறிவிட்டது, இவருக்குரிய கருத்து எப்படி நடைபெறப் போகிறது என கூறலாம். ஆனால் இப்போது பிரித்தானியா மிக முக்கிய பங்கினை ஐக்கிய நாடுகள் சபையில் வகித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கனடா பிரித்தானியாவினுடைய கடுமையான இலங்கை தொடர்பான சில தீர்மானங்கள் இந்த வருடங்களிலே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறன. ஆகவே டாம் பிளட்சர் அவர்களுடைய கருத்து என்பது இனி வருகின்ற நாட்களில் இலங்கை அரசை நேரிடக்கூடிய சம்பவங்களை முன்னறிவிப்பதாகவும் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகவர்கள் தூதரகங்களின் வாசல்களை தட்ட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக்கப்படுத்தப்படுவதாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு விடயம் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டும். இலங்கையிலே மக்களுக்கு அநீதிகள் நிகழ்ந்த போது ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராக யுத்த கால பகுதியிலே அல்லது யுத்த பிரதேசத்திலே விடுதலை புலிகளுக்கு அவர்கள் ஆதரவென கூறி அந்த தூதரகங்களுக்கு எதிராக முற்றுகை போராட்டம் நடத்தியவர்கள் விமல் வீரவன்ச மற்றும் இப்போது இருக்கக்கூடிய அரசின் முக்கிய பிரமுகர்கள் அத்தனை பேரும் அடங்குவார்கள். எனவே இலங்கையில் இடம்பெற்றது மிக மோசமான சம்பவம் என்பதை நிரூபிப்பதற்கு ஐநா சபை ஏதோ ஒரு வகையில் தயாராகின்றதா எனும் கேள்விகள் இங்கு முன்வைக்கப்படுகின்றன, இப்போது வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ருவண்டாவில் இடம்பெற்றது, ரெபனிஷாவில் இடம்பெற்றது, அதே போன்று மியான்மரில் இடம்பெற்றது இனப்படுகொலை நிறுத்துங்கள் என கூறிய ஐநா இலங்கையிலும் அதே சம்பவம் நடந்தது என்கிற ஒரு கருத்தை அவர் மெதுவாக உச்சரித்திருக்கிறார். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் இந்த கருத்தானது பதிவு செய்யப்படுகிறது. பல கருத்துக்களங்கள் சர்வதேச ரீதியாக ஆரம்பிக்கப்படுகிறன. எனவே இலங்கை அரசு இனிவரும் நாட்களில் திணறப்போகிறதா, எவ்வாறான பதில்கள் இலங்கை அரசிடமிருந்து வெளிவரும் என்பதை ஈழத்தமிழர்கள் எதிர்பார்த்திருக்கின்றனர்.
மே பதினெட்டு வந்து எங்களுடைய மக்களுக்கு எதிராக செய்யப்பட்ட மிக பெரிய கொடூரம்.
அந்த கொடூரத்தை நினைவு பண் நினைவு கூறுவதற்காக செய்ய அடையாளமாக நாங்கள் இந்த கஞ்சி பரிமாற்றல் செய்கிறோம். எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னர் இஸ்ரவேல் மக்கள் செங்கடலை கடந்து வந்ததை நினைவு கூறுறதுக்காக பஸ்கா பண்டிகைன்னு இன்றைக்கும் இன்றைக்கும் அப்பம் புளிக்க முதல்ல புளிப்பில்லாத அப்பம்னு சொல்லி அந்த அவசர அவசரமாக ரொட்டியை செய்து ஓடினது ஞாபகப்படுத்துறதுக்காக அவர்கள் அதை இன்றைக்கும் அந்த நாளில் நினைவு கூறுறார்கள். அதை போல எங்கட மக்கள் கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் கஞ்சி மட்டும் காய்ச்சி குடிச்ச அந்த அந்த அவலத்தை நாங்கள் அதே அடையாளத்தை செய்கிறதன் மூலமாக நினைவு கூறுகிறோம். அதை ஒரு வருஷமும் செய்கிறோம், இந்த வருஷமும் நாங்கள் அதை செய்கிறோம்.
கடந்த காலம் உங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு உங்களோட கருத்து என்ன? ஏன்னா அதுக்கு பிறகு வந்து இப்போ மாபெரும் வெற்றி அடைஞ்சுக்கிறீங்க உள்ளூராட்சி சபை தேர்தலில். உங்களோட விமர்சனங்கள், அதாவது மக்களுடைய விமர்சனத்துக்கு உங்களோட கருத்து என்ன?
இப்ப பொதுவாக இனப்படுகொலை நடக்க இல்லை என்று சொன்னார் என்று ஒரு விமர்சனம் இருக்குது. அதை சொல்றேனே, என்ன இன்றைக்கு நாங்கள் இனப்படுகொலை தானே நாங்கள் நினைவு கூறுறோம். இனப்படுகொலை நடந்தது என்று இலங்கை பாராளுமன்றத்துல சகலருக்கும் விளங்கக்கூடிய மொழியில பேசினது நான் தான் முதலாவது, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே பேசினது, சரிதானே? அப்ப ஒரு இடத்துலையும் இனப்படுகொலை நடக்க இல்லை என்று நான் சொன்னது கிடையாது. ஒரு ஒரு அதாவது இல்லை, ஒரு இடத்துல நான் சொன்னது கூட கிடையாது. இன்னொரு அதோட சேர்த்து சொல்றார்கள், அதை சொன்னோடனே இல்லை இல்லை இனப்படுகொலைக்கான ஆதாரம் போதாதுன்னு சொன்னீர்கள். அப்படி கூட நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. அது நான் சவால் வர்றேன், எங்கேயாவது நான் அப்படி சொல்ல அப்படி கூட சொன்னதில்லை. இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் ஏராளமாக தாராளமாக இருக்கு. ஆனால் சர்வதேச குற்றங்கள்ல மற்ற எந்த குற்றத்துக்கும் தேவையில்லாத ஒரு தேவைப்பாடு இந்த குற்றத்துக்கு இருக்கு. மன எண்ணம் நோக்கத்தையும் நிரூபிக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் எல்லாரும், நான் மட்டும் இல்லை, நவநீதம் பிள்ளை அம்மா சொல்லியிருக்கிறா, ஆஹ் இளவரசர் ஜெயித் சொல்லியிருக்கிறார், சர்வதேச நிபுணர்கள் எல்லாரும் சொல்லியிருக்கிறோம், மாட்டி ஆட்டிசாரி சொல்லியிருக்கிறார், தருஸ்மன், சூகா, ரட்னர் எல்லாருமே சொல்லியிருக்கிறோம். இனப்படுகொலையை ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறதுக்கு வழிகிட்டால் அதுக்கு மன எண்ணத்தையும் நிரூபிக்க வேணும், அதை கவனமாக கையாளுங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆனால் சர்வதேச குற்றங்கள் பல இருக்குது. துன்புறுத்தல் ஒன்று இருக்குது, பர்சிக்யூஷன். அப்படி இனப்படுகொலைக்கு சமமாக அல்லது அதை விட கொஞ்சம் குறைஞ்சு நிறைய குற்றங்கள் இருக்குது, போர்க்குற்றங்கள் இருக்குது, மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள் இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு குற்ற எண்ணத்தை நிரூபிக்க வேண்டிய தேவை இல்லை, அதை நாங்க செய்ய வேணும். அதை செய்யாமல் விட்டுட்டு நிரூபிக்கிறதுக்கு மிகவும் கஷ்டமா இருக்கு. இந்த இந்த ஒரு கூறால, சாட்சியங்களால இல்லை, அதை மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று சிலர் துடியா துடிக்கிறோம். அது என்னன்னு தெரியாது. அது எங்களை சமூகத்துக்கு ஆஹ் தீமையை கொண்டு வர ஒரு விஷயம். நாங்கள் நிரூபிக்கக்கூடிய எல்லாத்தையும் நிரூபிச்சு கொண்டு போகணும். இறுதியில இனப்படுகொலையை நாங்கள் நிரூபிக்கக்கூடியதா இருக்கு.
What more evidence do you need now? Will you act decisively to prevent genocide and to ensure respect for international humanitarian law?
Or will you say instead that we did all we could? International aid workers have been the only international civilian presence in Gaza, watching and reporting the unfolding horror. So you have that information. And now the I C J is considering whether a genocide is taking place in Gaza. It will weigh the testimony that we have shared, but it will be too late. Previous reviews of the U N's conduct in cases of large-scale violations of international human rights and humanitarian law, reports on Myanmar twenty nineteen, Sri Lanka twenty twelve, Srebrenica, Rwanda, both in nineteen ninety-nine, pointed to our collective failure to speak to the scale of violations while they were committed. This degradation of international law is corrosive and infectious. It is undermining decades of progress on rules to protect civilians from inhumanity and the violent and lawless among us who act with impunity. Humanity, the law, and reason must prevail. This council must prevail. Demand this ends. Stop arming it. Insist on accountability. To the Israeli authorities, stop killing and injuring civilians. Lift this brutal blo- blockade. Let humanitarians save lives. To Hamas and other armed Palestinian groups, release all hostages immediately and unconditionally. Stop putting civilians at risk during military operations. And for those who will not survive what we fear is coming, it will be no consolation to know that future generations will hold us in this chamber to account. But they will. And if we have not seriously done all we could, then we should fear that judgment.